அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆதிஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். மலையும் எதிரொலியும். தந்தையும் மகனும் மலைப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென்று மகன் கீழே விழுந்து அடிபட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்று கத்தினான். என்ன ஆச்சரியம்! அவனுடைய சத்தம் அவனுக்கே திரும்பி கேட்டது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அவன் அவளுடன் அவன் அவளுடன் யார் நீ என்று கேட்டான். திரும்ப அவனுக்கு யார் நீ என்று ஒலி கேட்டது. உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திரு பிடித்திருக்கிறது என்று மலையை பார்த்து அவன் கத்தினான். உடனே மலையும் உன்னை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று பதிலளித்தது. இதை கேட்டதும் அவனுக்கு இதை கேட்டதும் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னால் நேரில் வர முடியாதா என்று திட்டினான். அவனுக்கு மறுபடியும் அதே பதிலே வந்தது. உன்னால் நேரில் வர முடியாதா? அவன் தன்னுடைய தந்தையை பார்த்து, அப்பா, இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்டான். அவனுடைய அப்பா சிரித்து கொண்டே, மகனே, கவனமாக கேள் என்றார். நன்றி, வணக்கம்.